ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadi அப்கமிங்கை பற்றி ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன் திடீர்னு தோணுச்சு. ஸோ அது மட்டும் இங்கே நான் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எபிசோட் வந்து நிஜமாவே நம்ம எல்லாருக்குமே மனசு கஷ்டம் பண்ணுற மாதிரி தான் எபிசோட் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா இருக்கிறதுனால 2 மணிக்கு நைட்டு ஏர்லி மார்னிங் 2 மணிக்கு தூங்கி 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் வேலையாக மகாநதி தான் பார்ப்பேன். ஈவன் தூக்க கலக்கத்தோட பார்த்தாலுமே அதை பார்க்க பார்க்க வந்து நான் ஆக்டிவ் ஆகிட்டு அந்த ஒரு மாதிரி ரெஃப்ரெஷ்னஸ் வந்துடும், ஒரு மாதிரி ஃப்ரெஷ் ஆகிடுவேன். அப்புறம் தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவே ஷேர் பண்ணுவேன். பட் இப்போலாம் வந்து பார்க்கும்போது எபிசோட் பார்க்கவே வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், எல்லாமே பிரவீன் சார் கிட்ட தான் இருக்குது. கண்டிப்பாக நம்மளை வந்து டிசப்பாயிண்ட் பண்ணாமல் ஒரு 500 எபிசோட்லேருந்து வேறு மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து ரெகுலராக பார்ப்போம். அண்ட் இன்னைக்கு எபிசோடோடைய அந்த எண்டில் வந்து நாளையோட ப்ரிவியூ போட்டிருந்தாங்க இல்லையா, அதுலேயே வந்து தெரிய வந்துருச்சு விஜய் வந்து காவேரி கிட்ட பெர்மிஷன் வாங்கி வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அண்ட் வெண்ணிலா வீட்டுக்கு வந்த கையோட நம்ம காவேரி கூடயுமே பிக்சர்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ராகினி கூடயும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்கமிங்கில் இதே காஸ்டியூமில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வர சீன்ஸ் இருக்குது. அண்ட் இதே காஸ்டியூமில் தான் ராகினி வந்து காவேரி கிட்ட இந்த டிவோர்ஸு கான்ட்ராக்டு இந்த விஷயத்தை பற்றிலாம் ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார்கிட்ட பேசுறத வச்சு அப்படி சொல்லுவாங்க? ஒருவேளை நமக்கு வந்து ஒரு சீன் ஒரு பிக்சர் ஷேர் ஆச்சு இல்லையா, தாத்தா அண்ட் நம்மளுடைய விஜய் இவங்க ரெண்டு பேரும் ஏதோ கோவிலில் பேசுகிற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. ஒருவேளை அதை ஒட்டு கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் வந்து அதுக்கு அடுத்த நாள் எபிசோட்ல தான் வர இருக்கு. ஸோ பட் இவங்க வந்து இன்னைக்கு அதாவது இப்போ இருக்க காஸ்டியூம்லேயே தான் இதை வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருவேளை விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட எங்களுக்கு கான்ட்ராக்ட் மேரேஜ் நடக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுறதே அவங்க ஒட்டு கேட்டுட்டாங்களா, இல்லை காலில் ஏதாவது லாயர் கிட்ட பேசுற மாதிரி ஏதாவது சீன் கொண்டு வராங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் சடனாக லாயர் கிட்ட பேசுறதுக்கு எந்த ஒரு அவசியமும் இப்போதைக்கு இல்லை. மேபி விஜய் அண்ட் தாத்தா ஏதாவது பேசுகிற மாதிரி சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்கலாம். நமக்கு வந்து பிக்சர் ஷேர் ஆகாம கூட இருந்திருக்கலாம். ஸோ மேபி அதை வந்து ஒன்றும் பாதியமாக ஒட்டு கேட்டுட்டு அவங்க வந்து இங்கே வந்திருப்பாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் டிவோர்ஸ் அப்படின்ற வார்த்தையை அவங்க எங்கேருந்து சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஈவன் வெண்ணிலா இன்னொரு காஸ்டியூம்லையுமே பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க அந்த பர்பிள் கலர் சுடிதாரில். ஸோ மேபி அது அதுக்கு அடுத்த நாளாக இருக்கலாம். அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் சார் வந்து the plan is on அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் காவேரி மிடில் அவங்க உட்காந்துட்டு பின்னாடி ராகினி இருந்தாங்க. ஸோ ராகினிக்கு ஏதாவது இந்த கான்ட்ராக்டை பற்றின ட்ரூத் ரிவீல் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்கு. ஏன்னா ராகினிக்கு தெரிஞ்சாலே வந்து ஓவர் இரிட்டேட் பண்ணுவாங்க, காவேரி கிட்ட வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ஏன்னா வெண்ணிலா விஷயம் தெரிஞ்சப்பே நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ கான்ட்ராக்ட் விஷயமும் அவங்களுக்கு மொத்தம் தெரிய வந்துச்சுன்னா வீட்டுக்கு சொல்லிடுவேன் அந்த மாதிரி ஏதாவது சொல்லி பிளாக்மெயில் பண்ணுவாங்களோன்னு ஒரு பயமும் இருக்கு. ஈவன் கான்ட்ராக்ட் முடியறதுக்கே வந்து நாள் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். மேபி 1 or 2 வீக்ஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு வந்துடும். சீரியல் வைஸ் நவம்பர் 13 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அந்த நவம்பர் 13 வர இருக்குன்னு நமக்கு தெரியல. பட் இந்த காஸ்டியூம் இருக்கு இல்லையா, பிரவீன் சார் ஷேர் பண்ண the plan is on, அதே காஸ்டியூம்ல தான் நம்ம தாத்தாவும் விஜயும் கோவிலாண்ட பேசிக்கிற மாதிரி சீனும் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஏதாவது பேசுறத ராகினி கேட்டு அவங்களோட வில்லத்தனத்தை ஆரம்பிக்கிறாங்களா, இல்லை இந்த பிளான் is on நமக்கு சாதகமாக வரப்போகுதா அப்படின்றதும் காத்திருந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்த நாள் தான் லாஸ்ட் டே ஷெட்யூல். அதை வந்து நிறைய நாள் ஆனால் ஷூட் பண்ணியிருந்தாங்க, விட்டு விட்டு அந்த கண்டினியூட்டி ஷூட்லாம் போயிட்டு இருந்துச்சு. நம்ம விஜயோடைய அந்த பர்பிள் கலர் காஸ்டியூமும் காவேரியோடைய எல்லோ கலர் காஸ்டியூமும் அது வந்து கார்ல போகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்போது தான் ஏதோ வந்து அடிப்படுதா இல்லை அவங்களுடைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல அடிபட்டு ரத்தம் வருதான்னு தெரியல. அங்கிருந்து ஹாஸ்பிட்டல்லையும் ஷூட் வந்து போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் குமரனுடைய அந்த ஃபைனல் ரவுண்ட் ஆஃப் கதாநாயகன் ஷோ, அதுக்கு ஹோல் ஃபேமிலியும் போகிறாங்க. பட் நமக்கு கிடைச்ச பிக்சர் விஜய், காவேரி, அப்புறம் நிவின், யமுனா, அப்புறம் நர்மதா பாப்பா இவங்கெல்லாம் போயிருக்க மாதிரி நமக்கு பிக்சர் ஷேர் ஆச்சு. பட் கங்கா போயிருந்தாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. மேபி அதை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு கூட சார் வந்து சொல்லாமல் இருப்பாங்க போல். ஸோ அதெல்லாம் வந்து லாஸ்ட் டே ஷெடியூலில் ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு எல்லாருக்கும் இருக்க நம்பிக்கை பிரவீன் சார் தான் கண்டிப்பாக வந்து சீரியலை இதே மாதிரி மூவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை அவங்க கிட்ட இருக்குது. பார்க்கலாம் 500 எபிசோடில் ஸ்டோரியை நமக்கு சாதகமாக நமக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவாக வந்து மாற்றுறாங்களா இல்லை இதே மாதிரியே மூவ் பண்ண போகிறாங்களா அப்படின்றத. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.